ஆஸ்திரேலிய அரசியலில் ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வாக அந்நாட்டின் பிரதமர் ஆண்டனி அல்பானீஸ் நேற்று திருமணம் செய்துள்ளார். 62 வயதான தொழிலாளர் கட்சித் தலைவரான அல்பானீஸ் தனது நீண்ட நாள் காதலியான 46 வயதான ஜோடி ஹேடனை திருமணம் செய்து கொண்டார். ஆஸ்திரேலிய வரலாற்றில் பிரதமர் ஒருவர் தன் பதவிக்காலத்தில் திருமணம் செய்து கொள்வது இதுவே முதல் முறை என்ற பெருமையை பிரதமர் அல்பானீஸ் பெற்றுள்ளார். அல்பானீஸ் மற்றும் ஜோடி ஹேடன் ஆகியோரின் திருமணம் கான்பெராவில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்ட ஒரு தனிப்பட்ட விழாவாக நடைபெற்றது. பிரதமர் அல்பானீஸ் கடந்த ஆண்டு காதலர் தினத்தன்று தனது காதலியான ஜோடி ஹேடனிடம் காதலை தெரிவித்தார். இந்த அறிவிப்பை அவர் சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டபோது அவருக்கு உலகத் தலைவர்களிடமிருந்தும் பொதுமக்களிடமிருந்தும் வாழ்த்துகள் குவிந்தன. 2022 முதல் ஆஸ்திரேலியாவின் பிரதமராகச் செயல்பட்டு வரும் அல்பானீஸ் 2019 தனது முதல் மனைவி கார்மலை விவாகரத்து செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பானீசுக்கும் ஜோடி ஹேடனுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். எனது நல்ல நண்பர் பிரதமர் ஆண்டனி அல்பானீஸ் மற்றும் திருமதி ஜோடி ஹேடன் ஆகியோரின் திருமணத்திற்கு வாழ்த்துக்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள் என்றும் பிரதமர் மோடி மனப்பூர்வமாக தனது வாழ்த்துக்களை பதிவிட்டுள்ளார். இந்த பிரமாண்டமான திருமணம் மூலம் பிரதமர் அல்பானீஸ் ஆஸ்திரேலிய அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளார். இந்த திருமண நிகழ்வு ஆஸ்திரேலிய மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற முக்கியமான உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இப்போதே Veeraj Prime TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.